சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2/5/2024 இன்றைக்கி நல்லா அட்டகாசமான ஒரு Black Diamond வந்திருக்குதுங்க. ஒரு பிள்ளை காளைக்கன்று வந்திருக்குது. அதுபோல் ஒரு செவலையில் வரக்கூடிய ஒரு கன்று, செவலை கன்று, காளைக்கன்று வந்திருக்குதுங்க. 3 கன்றுகள் விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு கன்றுலாம் நம்ம இறக்கி ஒவ்வொன்றுக்கும் விவரங்களையும் நம்ம சொல்கிறோமுங்க. விலை நிலவரத்தையும் நம்ம சொல்கிறோம். யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி கன்றுகள் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம தெளிவாக கொடுக்க முடியுங்க. இப்போ வண்டியிலேருந்து நம்ம இறக்க போகிறதுங்க ரொம்ப நாள் எல்லோரும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நல்லா சுறுசுறுப்பாக படபடப்பாக ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்காலை கன்று, நல்ல Black டைமண்டுங்க. சுழு சுத்தமான கன்று, பூச்சிக்கலைக்கு 100% வளர்த்தக்கூடிய அளவுக்கு தெளிவான கண்ணாக வந்திருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல ரெட்டத்தை அமைப்பு இருக்குது. நல்ல கண்ணாமூடி அழகு, நல்ல பொம்மை மாதிரி நல்ல ஒரு பூச்சிக்காலைக்கு வளர்த்தக்கூடிய அளவுக்கு தாடகொடி இல்லாமல் நல்ல திமிழமைப்புலையும் நட்டநாடி உடம்புலையும் நல்ல வால் சனத்துலையும் புறவேத்தத்துலையும் கைகால் ஊக்கம் குழாம்பு உங்களுக்கு அந்த கண்ணாமொழி பவர் நந்தி முகமாட்டம் நந்தி சிலையாட்டம் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு நல்ல கன்று, தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த கண்ணை வேணுங்கிறவங்க வீடியோவை முழுமையாக பாருங்கள், விலை நிலவரத்தை கேளுங்க, என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் முழுசாக கேட்டுட்டு தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியுங்க. ஏதோ வந்து வீடியோ பார்த்துட்டு அந்த காரிக்கு என்ன விலை, இந்த செவலுக்கு என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கும் புரியாது, உங்களுக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாதுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 7 மாதத்துக்கு மேலே ஒரு 8 மாதம் இருக்குங்க. கண்ணு நல்லா அச்சில் இருக்குது. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா சோ குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. கண்ணாமொழி நல்லா எடுத்து வச்ச மாதிரி வெளிச்சமான நல்லா பெரிய கண்ணாமொழியோட நல்ல பயிர் கொம்போட திமிழமைப்பும் நடுமுதுகு நெலிசல் இல்லாமைங்க, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் சிறுங்கடவுல தாடை நல்லா அருந்தாடையிலைங்க. கைகால் குழம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செஞ்சு வச்ச மாதிரி தெளிவான குழம்புகளோட சிறுங்காது சிறுமூஞ்சியோடு இருக்குதுங்க. கண்ணு பூச்சிக்காலைக்கு 100% வளர்த்தக்கூடிய கண்ணுங்க. தேடிட்டு இருக்கிறவங்க வீடியோ ஃபோட்டோக்கள் வேணாலும் தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக யோசனை பண்ணி நீங்கள் எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாமுங்க. ஒரு மாடு ஒரு கன்று நம்ம வாங்குகிறோம் அப்படின்ட்டா கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்குமே அனுமதி இல்லாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம இல்லைனாலும் மாடுகள் கன்றுகள் வந்து வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கணுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்குங்க. ஏனோ தானோன்னு வளர்த்த தெரிஞ்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டாம். நல்ல காளையாக உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. 8 மாதமான சுத்தமான Black Diamond காராங்காலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்க 29,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. பாதி வாடகையை மட்டும் நீங்கள் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி தரோமுங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம இறக்கி இருக்கிறது ஒரு 6 மாதம் இருக்கக்கூடிய நல்ல கண்ணாமொழி தோற்றத்தில் ரெண்டாவது ரட்டத்தை அமைப்பில்லைங்க. அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல வால் சன்னத்துலேங்க தோல் நைஸில் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை கலரில் வரக்கூடிய சந்தன பிள்ளையாக வரக்கூடிய சுழி சுத்தமான ஒரு 6 மாதமான ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. கைகால் சுத்தம் நல்லா தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்லா சிறு மூஞ்சியில் சிறு கொம்பில் பயிர் கொம்பில் நல்ல தட்டைப்பயிராட்ட ஒரு காளைக்கன்று வேணும், இந்த தரத்தில் வாங்கி வளர்த்த முடியும், வளர்த்திக்கணும்னு கேட்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல அருந்தாடையில் இருக்கும், தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் இருக்குங்க. வால் சன்னம் நல்ல உருட்டு வால் இருக்குங்க. நடுமுதுகு நெரிசலோ அடிவயிறு தொங்கலோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. கொம்பு தலையில் நல்ல ஒரு முகத்துலேயும் கண்ணாமூடி பவுரிலும் நல்ல மீர்னு மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கன்றுகள் பிடிக்கும். நம்ம போடக்கூடிய இருக்கிறது என்னமோ அப்படியே நம்ம சொல்கிறோமுங்க. யார் யாருக்கு என்னென்ன பயன்பாட்டுக்கு வேணுமோ நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் கூப்பிடுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் நீங்கள் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. திருப்பூர் மாவட்டம்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து திருப்பூரில் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்க. திருப்பூர் மாவட்டத்தை சேருமா தவிர திருப்பூர் டவுனுக்கு நம்ம சேராதுங்க. காங்கேயத்துலேருந்து நீங்கள் லொக்கேஷன் வச்சுட்டிங்கன்னா கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஃபார்ம் இருக்குதுங்க. காலையில் 6 மணிக்கு மேலே சாயங்காலம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக வரலாமுங்க. இந்த 6 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான சந்தனம் பிள்ளையில் வரக்கூடிய காளைக்கன்று ரெட்டத்தை மூலமை போட்டிருக்குதுங்க. இன்னும் உடம்பு வச்சு வந்துன்னா கன்று ரொம்ப தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 18,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கன்று மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று, தோல் நைஸில் நல்லா தாடக்கூடி இல்லாமல் தெளிவான கன்று தான் கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல கன்றுகள் கொண்டு வந்து போட்டால் மட்டும்தான் விற்பனை ஆகுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் இல்லை அப்படின்னா ஒரு நாள் பதிவை நம்ம போடுறதை தவிர்த்துக்கிறோமுங்க. நல்ல கண்ணாக இருந்தால் நம்ம செலக்டடாக கொண்டு வந்து போட்டோம்னா மட்டும்தான் நண்பர்கள் நிறைய வாங்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் கொண்டு வந்து போடுறோம். இந்த கன்றுக்கு விற்பனை விலை 18,000. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம எந்த மாடு எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரையை கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோங்க. வாங்கிட்டு போகிறவங்க ஒரு 3 மாத காலத்துக்காவது பூச்சி மாத்திரைகள் கொடுக்காமல் இருந்தால் கன்றுகள் தெளிவாக இருக்கும். 3 மாதத்துக்கு மேலே நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கைப்பாங்கில் வளர்த்துனீங்கன்னா நல்லா வாய் கடிச்சுங்க, எது போட்டாலும் சாப்பிட்டுக்குது, எந்த தொந்தரவும் கிடையாது. தவிடும் கூட வந்து பார்த்திங்கன்னா கலக்கிட்டோம்னா ஃபுல்லாக வயிறு நம்ம அள்ளி எடுக்கிற அளவுக்கு நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா கைப்பாங்க வளர்த்துறவங்களுக்கு ஒரு நல்ல கண்ணாக வந்து சேரும். ஒரு விலை 18,000. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. மூணாவதாக வண்டியிலேருந்து இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுல்லான் ஆட்டம் காமிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா வந்து சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாது. இறக்கி அழுங்காமல் அப்படியே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல தோல் நைஸுங்க, தாடக்கூடி தொங்கல் கிடையாது. நல்ல அரண வாலாட்டம், நல்ல சாட்டை வாலாட்டம் இருக்குங்க. உருட்டு வாலில் தாடை அப்படிங்கிறது சுத்தமாக அறவே கிடையாது. தொப்புள் கூட இறக்கும் சுத்தமாக இல்லாமல் நல்ல தோல் நைஸில் கண்ணாமூடி தோற்றத்தோட பொம்மை மாதிரி அழகான ஒரு பவரான முகத்தில் கண்ணாமூடி தோற்றம், கொம்பு தலையாக இருக்கட்டும், நெத்திக்குழியாக இருக்கட்டும், நல்ல மான்குட்டியாட்டு பார்க்கக்கூடிய பார்வை, நல்லா படபடப்பில் சுறுசுறுப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாம். வயது அப்படிங்கிறது ஒரு 7 மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கொம்பு தலையிலையும் கண்ணாமூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த காலத்துக்கு வந்து மாடு வந்து நல்லா பவர் ஸ்டாராக இருக்கக்கூடிய நல்ல ஒரு மாடாக வந்து சேருங்க. ஒரு செவலக்கால கன்று தோல் நைஸில் நல்ல திமிழாட்டத்துலேங்க அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் முகத்தோற்றத்தில் நல்லா பவரான முகவெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கி வளர்த்தலாமுங்க. சுழி சுத்தமான கன்று, குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. நல்ல முகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சுழி நல்ல ஒரு தோரணையாக இருக்கக்கூடிய நல்ல முகமுங்க. சின்ன முகம், கட்ட முகத்தில் நல்லா கண்ணாமூடி போகிற போல் இருக்குதுங்க. கொம்பு தலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான கொம்பு தலையாக என்றைக்கும் வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா 23,500 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இது ஏதாவது ஜோடி வேணுனாலும் நம்மளே முடிஞ்ச அளவுக்கு நம்மளே போட்டு கொடுக்குறோங்க. ஏற்கனவே ஜோடி இருந்தால் அந்த மாதிரி ஜோடி வாங்குறீங்க அப்படின்னா அதோட நீளத்தையும் உயரத்தையும் அளந்து சொன்னீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஆகுமா ஆகாதான்னு நம்ம சொல்லிடுவோங்க. எத்தனை படி உயரம் வருதுன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 23,500 ரூபாய். கன்று நல்லா கோழி முட்டாட்டம் நல்லா பொம்மை மாதிரி நந்தி சிலையாட்டம் தெளிவான கண்ணாக வந்து சேரும். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.